அந்த தேவ மனிதர்கிட்ட நாலு பேர் பயிற்சி பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த நாலு பேரும் ஏழு நாள் மௌன விரதம் கடைபிடிக்கலாம்னு முடிவெடுத்தாங்க. முதல் இரண்டு நாளும் மௌனமாவே போயிற்று. மூன்றாம் நாள் ராத்திரி நாலு பேரும் தூங்க போனாங்க. விளக்குகள் அணைக்கப்படாம எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. யாராவது விளக்கை அணையுங்களேன் அப்படின்னு முதலாம் அவன் சொன்னான். அவன் இப்படி சொன்னதால அவனுடைய மௌனம் கலைஞ்சிட்டுது. நான் மௌனம் காக்குறோம், பேசக்கூடாதுன்னு இரண்டாம் அவன் சொன்னான். அவன் இவ்வாறு சொன்னதுனால அவனுடைய மௌனமும் கலைஞ்சது. நீ என்ன செய்யற, நீயும் தான் பேசிட்டியேன்னு மூன்றாம் அவன் சொன்னான். இப்போ இவன் மௌனமும் கலைஞ்சது. நான் ஒருத்தன் தான் இன்னும் பேசலன்னு சொன்னான் நான்காம் அவன். இதன் காரணமா அவனுடைய மௌனமும் கலைஞ்சது. ஆக நாலு பேராலையும் மௌன விரதத்தை கடைபிடிக்க முடியல. இதுல இருக்கும் நகைச்சுவைய மீறி இருக்கும் நீதிய நாம பார்க்கணும். விளக்கு எரியறத பார்த்த முதலாம் அவன் தானே எழும்பி விளக்கு அணைச்சிருந்தா அவன் மட்டும் இல்ல, மற்ற மூவரும் கூட பேசியிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நாலாவது ஆள் வரை யாருமே விளக்கை சென்று அணைக்கல. சில நிமிடங்கள்ல செஞ்சு முடிக்க வேண்டிய வேலைய செய்யாம இருந்ததுக்கு பதினஞ்சு நிமிடங்கள் விளக்கம் தர்றது மனித இயல்பு. ஒரு வேலைய செஞ்சு முடிக்க காரணமே சொல்ல வேண்டாம். ஆனா செய்யாமல் இருக்க தேவையான காரணங்களை சிரமப்பட்டு தேடிக்கிட்டு இருப்போம். செய்ய வேண்டிய வேலைகளை நாம ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்? சோம்பேறித்தனம்தான் காரணம். பரிசுத்த வேதாகமத்துல வெளியிலே சிங்கம், வீதியிலே கொலையுண்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான்னு சொல்லப்பட்டிருக்குது. சோம்பல் படாம நம் கடமைகளை செவ்வனே செய்வோம்.